Then it's your chance to be ruthless.
They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello guys, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் கணியன் T N P S C பாகம் ஒன்னோட மீ.சி.ம மீ.பொ.வாங்கிற டாப்பிக்கில் இருந்து ஒரு ரெண்டு சம் பார்க்கலாம். எந்த மாதிரி சம்ஸ்னால் நமக்கு தசம வடிவத்தில் கொடுத்துட்டு மீ.பொ.வ அல்லது மீ.சி.ம ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்கன்னா எந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ஈஸியானு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள வீடியோஸ், அப்புறமா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட எல்லா டாபிக்ஸுமே கிளியராக ஷார்ட்கட்டோட அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, first question number eleven பார்த்துக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் பாயிண்ட் ஏழு அஞ்சு, அஞ்சு பாயிண்ட் ஆறு ஏழு இவற்றின் மீ போ கா காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மீ போ கானாலும் நமக்கு மீ போ வானாலும் ஒரே இதுதான். ஓகேவா? காரணின்னு வரும் இங்கே, அங்கே வகுத்தி, ரெண்டுமே காரணி வகுத்தினா நமக்கு சேம் கான்செப்ட் தான். ஓகேவா? பெரிய வகுத்தி என்ன அந்த மாதிரி தான். இப்போ இதில் பாருங்கள், நமக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன பண்ணியிருக்காங்க? பாயிண்ட்டுக்கு அப்புறமா ரெண்டு நமக்கு இலக்கம் இருக்குது. அதே ஃபோ செகண்ட் நம்பர் பாயிண்ட்டுக்கு அப்புறமா ஒரு இலக்கம் இருக்குது. இங்கே நமக்கு முழு எண்ணாக தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா பாயிண்டில் கொடுத்துட்டு மீ போவா அல்லது மீ.சி.ம ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்கன்னா என்ன பண்ணிக்கோங்க, பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு டிஜிட், இங்கே ரெண்டு டிஜிட் அப்படி இருக்குது. அப்போ அதிகமாக இருக்கக்கூடிய இலக்கங்களை எடுத்துக்கோங்க. ஓகேவா? நம்ம எப்போவுமே இந்த பாயிண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிப்போம்? பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரி தான் என்ன பண்ணிப்போம், இலக்கங்கள் எடுத்துப்போம். எடுத்து பெருக்குனா பெருக்கிட்டு வகுத்தா நமக்கு என்ன ஆகிடும்? நமக்கு அந்த இலக்கங்கள் ரிமூவ் ஆகிடும். ஸோ நம்ம அந்த கான்செப்ட் தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணால் நமக்கு ஈஸியாகவே கிடச்சிடும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்க போகிறோம்? First one point seven five இதெல்லாம் கால்குலேஷன் போட்டுட்ருக்கக்கூடாது, உங்களுக்கு புரிகிறதுக்காக தான் நான் போடுறேன். ஓகேவா? நமக்கு இங்கே ஒன் டிஜிட்டாக இருக்குது, டூ டிஜிட்டாக இருக்குது. ஸோ ஹையஸ்ட் டிஜிட் எடுத்துக்கோங்க, டூ. ஸோ நம்ம எல்லா நம்பர்ஸும் என்ன பண்ண போகிறோம்? டூ டிஜிட்னா டூ ஜீரோஸ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம இங்கே நூறை தான் எடுத்துக்க போகிறோம். நூறால் பெருக்கவும் வகுக்கவும் போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இதையும் என்ன பண்ணிக்க போகிறோம்? நூறால் பெருக்கி நூறால் வகுக்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி ஏழு, ஏழாக நூறால் பெருக்கி நூறால் வகுக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணால் நமக்கு நம்பர்ஸ் என்ன ஆகிடும்? நூற்றி எழுபத்தி ஐந்து. ஓகேவா? நூற்றி எழுபத்தைந்து நமக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து. நம்ம எந்த நம்பரை பாயிண்டால் வகுக்கணும்னா பாயிண்ட் இருக்குது, அதை நம்ம பெருக்கணும்னா என்ன பண்ணிப்போம்? பாயிண்டை ரிமூவ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம நம்பர்ஸை மட்டும் அசியூம் பண்ணி பெருக்கிக்கிட்டா போதும். நூற்றி இங்கே ஒன்று பாயிண்ட் ஏழு ஐந்துன்னு இருக்கிறத நூற்றி எழுபத்தைந்து பெருக்கல் ரெண்டுனா என்ன தான் நமக்கு இந்த மாதிரி வரும். அப்புறம் என்ன பண்ணிக்கிட்டா போதும், நமக்கு இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர்ஸ் இருக்குது, இலக்கம் இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு இலக்கங்களுக்கு அப்புறமா புள்ளி வச்சா அதில் கிடைக்கக்கூடியதை நமக்கு என்ன அதோட ஆன்சர். ஓகேவா? அந்த மாதிரி தான் கான்செப்ட்டு. நூற்றி எழுபத்தைந்து பை நூறு. இங்கே என்ன வரும் நமக்கு? பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர் தான், ஒரு ஜீரோ இருக்குது. ஸோ ஒரு ஜீரோ கட் ஆகிடும். ஸோ என்ன வரும் நமக்கு? ஐநூற்றி அறுபது பை நூறு.
இங்கே நமக்கு ஏழு பெருக்கல் நூறுனா என்ன தான்? எழுநூறு பை நூறு. ஓகேவா? இனி என்ன பண்ணிக்கிட்டா போதும்? இந்த இருக்கக்கூடிய நம்பர்ஸுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டா போதும்? மீ போ கா எடுத்தால் போதும். ஓகேவா? அப்போ நம்ம நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்துக்கலாமா? நூற்றி எழுபத்தைந்து, ஐநூற்றி அறுபது, எழுநூறு எல்லாமே ஐந்தால் வகுப்படக்கூடிய நம்பர் தானே. ஸோ ஐந்தால் வகுத்துக்கலாம். பதினேழில் எத்தனை டைம்? மூணு டைம். பேலன்ஸ் ரெண்டு. இருபத்தி ஐந்தில் நமக்கு ஐந்து டைம். நெக்ஸ்ட்டு இதில் ஐந்தில் ஒரு டைம், ஆறில் ஒரு டைம், பேலன்ஸ் ஒன்று வரும். பத்தில் ரெண்டு டைம். அதே மாதிரி ஐ ஏழில் ஒரு டைம், பேலன்ஸ் என்ன வரும்? ரெண்டு, இருபது. ஸோ நாலு ஜீரோ. இனி என்ன பண்ணிக்கலாம்? இனி ஏதாவது பொதுவாக வகுப்படக்கூடிய நம்பர் இருக்கான்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்பர் நமக்கு ஐந்தால் வகுப்படும். ஆனால் நமக்கு மற்ற செகண்ட் நம்பர் வந்து ஐந்தால் வகுப்படாது. ஸோ நம்ம பொதுவாக வகுப்பட்டால் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த முப்பத்தஞ்சு எதால் மட்டும்தான் வகுப்படும்? ஏழால் வகுப்படும். இது ஏழால் வகுப்படுமா? நூற்றி நாற்பது கன்ஃபார்மாக ஏ ஏழால் வகுப்படும். இந்த நூற்றி பன்னிரெண்டு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நூற்றி பன்னிரெண்டும் நமக்கு ஏழால் வகுப்படும். ஸோ என்ன பண்ணிக்கலாம்? ஏழால் வகுத்துக்கலாமா? இதில் ஐந்து டைம், பதினொன்றில் ஒரு டைம், பேலன்ஸ் என்ன வரும் நமக்கு? நான்கு. நாற்பத்தி ரெண்டுனா எத்தனை டைம் நமக்கு? ஆறு. ஓகேவா? அடுத்து ஒன்று வகுப்படாது. ஸோ பதினாலு சேர்த்து எடுத்துக்கலாமா? ரெண்டு, பதினாலில் ரெண்டு டைம் ஜீரோ அப்படியே போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நமக்கு ஏதாவது பொதுவான நம்பரால் வகுப்படுமா? வகுப்படாது. ஸோ இந்த நம்பர்ஸ் மட்டும் பெருக்கி எடுத்துக்கலாமா? ஐந்து பெருக்கல் ஏழு என்ன வரும் நமக்கு? முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்து இது மேலே இருக்கிற பகுதியோட இது நமக்கு இப்போ பின்னங்களுக்கு வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? பை ஹண்ட்ரட் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டா போதும்? முப்பத்தி ஐந்து பை ஹண்ட்ரட். இதை நம்ம வகுத்தா என்ன வரும்? வகுக்கும்போது நமக்கு ரெண்டு ஜீரோ இருக்கிறதால பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கணும்? ரெண்டு நம்பர்ஸ் வர மாதிரி எடுத்துக்கிட்டா போதும். ஜீரோ பாயிண்ட் முப்பத்தி ஐந்து. ஸோ நம்மளோட ஆன்சர் என்ன தான்? ஜீரோ பாயிண்ட் முப்பத்தி ஐந்து. ஆப்ஷன் டி தான் நம்மளோட answer. Okay, next question number twelve பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? Zero point zero eight, four point two six இவற்றின் மீச்சிமா காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? பாயிண்ட்டுக்கு அப்புறமா டூ டிஜிட் இருக்குது. அதே செகண்ட் நம்பர் பாயிண்ட்டுக்கு அப்புறமா ஒரே ஒரு இலக்கம் இருக்குது. அப்போ நம்ம எதை தான் எடுத்துக்கணும்? ரெண்டு இலக்கம். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும்? பகுதி தொகுதியை நூறால் பெருக்கி நூறால் வகுத்துக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? அப்போ ஜீரோ பாயிண்ட் எட்டை நம்ம வகுத்தா என்ன வரும்? எட்டு பை நூறுன்னு வரும் பெருக்கும்போது. ஓகேவா? அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு அது என்ன வரும் நமக்கு? ஃபோர் பாயிண்ட் டூ நமக்கு நாற்பத்தி ரெண்டு பை நானூற்றி இருபது பை நூறுன்னு வரும். ஓகேவா? பாயிண்ட் ஒரு ஜீரோவில் நமக்கு ஒரு பாயிண்ட் போயிடும். அப்புறமா இன்னொரு ஜீரோ எடுத்துக்கணும். அப்புறமா அறநூறு பை நூறு. இனி என்ன பண்ணிக்கிட்டா போதும்? அந்த தொகுதிக்கு மீச்சியமாக எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ மீச்சியமாக என்ன வரும் நமக்கு? எட்டு, நானூற்றி இருபது, அறுநூறு. ரெண்டால் வகுக்கலாம். அப்போ என்ன வரும் நமக்கு? நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு வரும். இங்கே இரநூற்றி பத்து, முந்நூறு.
திருப்பி ரெண்டால் வகுத்தா என்ன வரும்? நாலில் ரெண்டு டைம், இதில் நமக்கு நூற்றி அஞ்சு டைம், இது நூற்றி ஐம்பது டைம். ரெண்டால் வகுத்தா என்ன வரும்? ஒன்று, இங்கே நூற்றி அஞ்சு வகுப்படாது அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே நமக்கு என்ன வரும்? எழுபத்தி ஐந்து. நெக்ஸ்ட் ஐந்தால் வகுத்தா ஒன்று ரெண்டு ஒன்று, இங்கே என்ன வரும்? பதினைந்து. நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்? மூணால் வகுத்துக்கலாமா? மூணால் வகுத்தா என்ன வரும் நமக்கு? இங்கே ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. இருபத்தி ஒன்றில் ஏழு டைம், அப்புறமா பதினைந்தில் அஞ்சு டைம். அப்புறம் ஏழால் வகுத்துக்கலாமா? ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே அஞ்சு வகுப்படாது அப்படியே போட்டுக்கலாம். அப்புறமா திருப்பி ஐந்தால் வகுத்துக்கலாமா? இங்கே ஒன்று ஒன்று அப்படியே வரும், ஒன்று ஒரு டைம். ஓகேவா? லாஸ்ட்டு ஒன்று ஒன்று வரது வரைக்கும் வகுத்துக்கிட்டோம். இனி பெருக்கிக்கலாமா? ஏழு பெருக்கல் அஞ்சு என்ன வரும் நமக்கு? முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சு பெருக்கல் மூணு என்ன வரும் நமக்கு? நூற்றி அஞ்சு. இனி மேலே இருக்கிறதெல்லாம் பெருக்கிக்கலாமா? அஞ்சு பெருக்கல் ரெண்டு பத்து, பத்து பெருக்கல் ரெண்டு இருபது, இருபது பெருக்கல் ரெண்டு நாற்பது. ஸோ நமக்கு என்ன வரும்? நாலு பெருக்கல் நூ நாற்பது பெருக்கல் நூற்றி அஞ்சுனா என்ன வரும் நமக்கு? நூற்றி அஞ்சு நாற்பது. ஸோ ஜீரோ அப்படி எடுத்துக்கோங்க. அஞ்சு பெருக்கல் நாலு இருபது, மீதி ரெண்டு என்ன வரும் நமக்கு? இங்கே ரெண்டு, ஒன்று பெருக்கல் நாலு என்ன வரும்? நாலாயிரத்தி இரநூறு. ஸோ நமக்கு மீச்சிமா என்ன தான்? நாலாயிரத்தி இரநூறு பை நமக்கு இங்கே நூறு இருக்குல்ல, எல்லாத்துலேயும் பொதுவாக வகுத்த நூறு. ஓகேவா? இப்போ இந்த ஜீரோ ஜீரோ கட் பண்ணிக்கலாமா? ரெண்டு ஜீரோவும் கட் ஆகிடும். ஸோ ஆன்சர் என்ன வருது? நாற்பத்தி ரெண்டு. ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா?
ஓகே கைஸ், இந்த மாதிரி நமக்கு தசம எண்கள் கொடுத்துட்டு அதோட மீ.சி.ம அல்லது மீ.பொ.வ கேட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டா போதும், நமக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த நம்பர்ஸ் எத்தனை நம்பர்ஸ் இருக்குதோ அந்த இலக்கங்களை பொறுத்து பத்து அல்லது நூறு, ஆயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரி நம்பர்ஸை பெருக்கி வகுத்து பொதுவான ஒரு நம்பரை எடுத்து வகுத்தா போதும். வகுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டா போதும், முழு நம்பராக மாற்றி அதுக்கு மீ.சி.ம அல்லது மீ.பொ.வ ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு லாஸ்ட் அந்த நம்பரால் வகுத்துக்கிட்டா போதும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.